Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மாத்தளையில் மண் சரிவு பாறைகள் விழும் அபாயம் அதிகரித்துள்ளமையால் குறித்த பகுதியிலிருந்து நானூறு குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்றைய தினம் புதிய எச்சரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளது. பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக குறித்த அபாயம் அதிகரித்துள்ளது. மேலும் தொடர்ந்தினிய மலையில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதால் பாறைகள் விழும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பதுளை மாவட்டத்திலும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்காக இந்திய ராணுவத்தினால் கண்டி மகியங்கனை பகுதியில் கள வைத்திய சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்திய ராணுவத்தின் கள வைத்திய சேவைகளை சுகாதார பிரதி அமைச்சர் முதிதா கன்சக விஜயமுனி மற்றும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க ஆகியோர் கண்டிக்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்திய ராணுவம் வழங்குகின்ற சேவைகளுக்கு சுகாதார பிரதி அமைச்சரும் செயலாளரும் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் குறித்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் அவர் ஹம்பாந்தோட்டைக்கு செல்லாத தன்னுடைய பிள்ளைகளின் வீடுகளில் தங்கியிருப்பதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தற்பொழுது குணமடைந்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உடல்நிலையை கருத்தில் கொண்டு மஹிந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய மற்றும் மைத்ரி போன்றவர்கள் குறித்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவுகின்ற பாதகமான வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட தரம் பன்னிரண்டு மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை ஜனவரி பதினோராம் திகதி அன்று நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது.
பண மோசடி தொடர்பான விசாரணை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட புகாரில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் உட்பட இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்து முற்படுத்த உத்தரவிட்டு மீண்டும் திறந்த பிடியாணைகளை பிறப்பிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. தொடர்புடைய புகார் நேற்றைய தினம் கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம முன் விசாரணைக்கு வந்தது. பெர்பெசுவல் டீசல் லிமிடெட் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் சந்தேக நபர்களுக்கு எதிராக பண மோசடி சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வுத்துறை இந்த புகாரை தாக்கல் செய்துள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழையால் அதிக சேதத்தை சந்தித்த கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் இருநூற்றி நாற்பது பேரிடர் இறப்புகள் மற்றும் எழுபத்தி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் கண்டி மாவட்ட துணை பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் நேற்றைய நிலவரப்படி ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குடும்ப நல உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு தாதியர் மற்றும் கண்காணிப்பு குழுக்களுக்கு நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு உந்துருளிகளை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சமர்ப்பித்த யோசனைக்கு அமைய அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக அனர்த்தத்திற்குள்ளான அனைத்து வழிபாட்டு தலங்களையும் துப்புரவு செய்து வழமைக்கு கொண்டுவர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய பேரிடரில் பாதிக்கப்பட்ட வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்குரிய யோசனையை ஜனாதிபதி அனுரகுமார முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா பிரதேசத்தில் பதினேழு கர்ப்பிணி தாய்மார்களுடன் ஏழு கிராமத்தவர்கள் பல நாட்களாக முடங்கி கிடப்பதாக தெரியவந்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் பதிக பெலல என்ற இடத்திலிருந்து நுவரெலியா நகரத்திற்கு கலபொட ஊடாக செல்கின்ற வீதி இருந்த இடம் கூட தெரியாதவரை மண் சரிவில் மூடப்பட்டுள்ளது. சில இடங்களில் காணப்படுகின்ற உடைந்த தார் போடப்பட்ட கற்களை வைத்தே வீதி இருந்த இடங்களை அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறித்த வீதியை பயன்படுத்தும் ஏழு கிராம மக்கள் பல அசௌகரியங்களை அனுபவிப்பதாக தெரிவிக்கின்றனர். இதில் பதினேழு கர்ப்பிணி தாய்மார் எங்கும் செல்ல முடியாத நிலையில் தவிப்பதோடு அவசர நோயாளர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முடியாது தவிக்கின்றனர். நிவாரணங்கள் வழங்க வருகின்ற எவ்வித வாகனங்களும் கிராமத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. பல கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கால்நடையாக பொருட்களை சுமந்து மட்டுமே செல்ல வேண்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் முடிந்த மட்டத்தில் ஏதேனும் நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்குடன் மையம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் மையம் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி பொறுப்போடும் வகை கூறலோடும் வெளிப்படையாகவும் நிவாரணம் பெற்றுக் கொடுக்கும் முகமாக உரிய தரப்போடும் நிவாரண குழுக்களோடும் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அரசாங்கத்தால் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவிகள் தொடர்பில் அறியாமை, அரசியல் காரணங்கள் போன்றவற்றினால் நிவாரணம் கிடைக்காத சூழ்நிலை காணப்படுவதால் இவ்வாறான பிரச்சினைகளை எதிர்கொள்வோர் குறித்த பிரச்சினைகளை முன்வைத்து நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கத்துடன் இந்த மையம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் அடிப்படையில் நிவாரண உதவிகள் கிடைக்கப்பெறாத தரப்பினருக்கு இந்த மையம் ஊடாக அரசின் உரிய தரப்புகள் உட்பட தன்னார்வ அமைப்புகளையும் ஒருங்கிணைக்கும் பணி முன்னெடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமையின் பின்னர் தொழில்சார் கல்வி முறையை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கான உபாயங்களை வகுத்தல் மற்றும் கல்வி சீர்திருத்த செயற்திட்டத்திற்கு இணங்க தொழில்சார் கல்வியை பலப்படுத்தல் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் நாரஹேன்பிட்டிய தொழிற்கல்வி அமைச்சில் நடைபெற்றது. இதன்போது தொழில்சார் கல்வித்துறையின் எதிர்கால மேம்பாட்டிற்காக தயாரிக்கப்பட்ட மூலோபாய திட்டம் குறித்து கவனம் செலுத்திய அமைச்சர் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் தொழில்சார் கல்வியை மேம்படுத்துவதற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து அதிகபட்ச பலனை பெறும் வகையில் ஒவ்வொரு தொழில்சார் கல்வி நிறுவனமும் தமது பொறுப்பை கைவிடாது ஒழுங்கமைப்போடு செயற்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தொழில்சார் கல்வி கற்கும் மாணவர்களின் தொழில்சார் திறமைகளையும் நிபுணத்துவத்தையும் நாட்டை கட்டியெழுப்பும் பணியில் எவ்வாறு பங்களிப்பு செய்ய வைப்பது என்பது தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் தலைமையில் இலங்கை மீண்டும் கட்டியெழுப்பப்படும். அதற்கு தேவையான எந்த உதவியையும் வழங்குவதற்கு அமெரிக்கா தயாராக உள்ளதாக அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பிலான உபராஜாங்க செயலாளர் அலிசன் கோக்கர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை எதிர்கொள்கின்ற அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்க உதவி வழங்க முடிந்ததில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்த அலிசன் கோக்கர் அனர்த்தத்தினால் இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நெருக்கடியான நேரத்தில் பல்வேறு நிவாரண மற்றும் நிவாரண குழுக்களை நாட்டிற்கு அனுப்புவதில் அமெரிக்க ஜனாதிபதியும் அரசாங்கமும் அளித்த ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு நகர பொற்தொழிலாளர் வீதியில் உள்ள வீடு ஒன்றின் கிணற்று நீர் திடீரென்று நீல நிறமாக மாறியுள்ள சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதை அடுத்து அங்கு பெரும் அதிசயம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் அமைந்துள்ள கிணற்று நீரை வழமை போல நேற்று காலையில் தண்ணீர் தொட்டியை நிரப்புவதற்கு தண்ணீர் பம்பை இயக்கியவுடன் தண்ணீர் நீல நிறத்தில் வெளிவந்துள்ளது. இதனை அடுத்து அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக தண்ணீர் பம்பை நிறுத்திவிட்டு கிணற்றில் வாளியில் தண்ணீரை எடுத்து சோதனை செய்த போது அது நீல நிறத்தில் கலர் மாறியுள்ளதை உறுதிப்படுத்திக் கொண்டு கிணற்றை எட்டி பார்த்த போதும் அதுவும் அவ்வாறானதாக காணப்பட்டது. இது தொடர்பாக கிராம உத்தியோகத்தர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கை காப்பீட்டு நிறுவனங்கள் நட்டஈடுகளை வழங்க விரைவான செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளனர். மேலும் சிறிய சொத்து சேதங்களுக்கான இழப்பீட்டுத் தொகைகள் ஏற்கனவே வழங்க தொடங்கிவிட்டதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். நிதி திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் கர்சன சூரிய பெருமவின் கூற்றுப்படி பாதிக்கப்பட்ட வணிகங்கள் மற்றும் சொத்து உரிமையாளர்களுக்கு உதவுவதற்கு ஒரு பொறிமுறையை நிறுவுவதற்காக இலங்கை காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் அனைத்து காப்பீட்டு நிறுவனங்களுடனும் ஒரு கூட்டத்தினை நடத்தியதாக தெரிய வந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் சேதமடைந்த சொத்துக்கள், வணிகங்கள் மற்றும் உயிரிழப்புக்கான கோரிக்கைகளை காப்பீட்டாளர்கள் செயற்படுத்துவார்கள். மேலும் சாத்தியமான அனைத்து இடங்களுக்கும் பகுதி அல்லது உடனடி கொடுப்பனவுகளும் வழங்கப்படும். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.